Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னுடைய துணையை பற்றி தான் கூற வந்து உள்ளேன் தங்கமே. உன்னுடைய துணையை பற்றி மிக முக்கிய செய்தியைத்தான் இங்கு நான் கூற வந்திருக்கின்றேன். உன்னுடைய அன்பும் பாசமும் உன்னுடைய துணைக்கு இப்பொழுது புரிந்து விட்டது தங்கமே. உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்த உன்னுடைய துணை நீதான் வேண்டும் என்று உன்னுடைய வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகின்றார். உன்னுடைய அன்பு, பாசம், நேசம், அக்கறை இவை ஏதும் இல்லாமல் அவர் தவித்து கொண்டு இருக்கின்றார். ஒரு சிறு குழந்தை போல அவர் மிகவும் மனதிற்குள் அழுது கொண்டே இருக்கின்றார். நான் தவறு செய்துவிட்டேன், எனக்கான தண்டனையை என்னிடம் கொடுத்து விடுங்கள் அம்மா, எப்படியாவது என் துணையிடம் என்னை சேர்த்து வையுங்கள் என்று என்னிடம் தினசரி உன்னுடைய துணை பிரார்த்தனை செய்து கொண்டு தான் இருக்கின்றார். நீ இல்லாமல் நிச்சயம் அவரால் இருக்க முடியவில்லை என்ற முடிவை அவர் எடுத்து விட்டார் தங்கமே. இது உனக்கும் உன்னவருக்குமான பாச போராட்டம். இது நாள் வரை அவர் என்னிடம் வரவேண்டும் வரவேண்டும் என்று நீ அழுது புலம்பினாய். நீ என்னிடம் வேண்டியதையெல்லாம் அம்மா என்னவரை என்னுடன் சேர்த்து வையுங்கள், எனக்காக அவரை என்னிடம் தேடி வர செய்கள் என்று நீ வேண்டினாய் அல்லவா தங்கமே. அதனால்தான் உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நடத்தி வைத்து விட்டேன். உன்னுடைய அன்பை அவர் உணர்ந்து வரப்போகின்றார். நீ உன் துணையை சந்திக்கும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. இப்பொழுது உன்னுடைய துணையை உன் வீட்டு வாசலில் நிற்கும்படி நான் செய்துள்ளேன். இந்த வாழ்க்கையும் இந்த சந்தர்ப்பத்தையும் மிக கவனமாக பயன்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையான மகிழ்ச்சியை நான் கொடுத்து உள்ளேன். இனிமேலாவது மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இரு. நீ என்னிடம் வேண்டியதை அனைத்தும் நான் உனக்கு கொடுத்து விட்டேன் தங்கமே. இனி நீதான் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக நான் இருப்பேன். இதை நீ ஒரு நாளும் மறக்காதே. என் மேல் மட்டும் நம்பிக்கையும் பாசமும் வை தங்கமே. உனக்காக உன் அம்மா நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி பராசக்தி.